அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 15, பிறன் இல் விழையாமை, 142வது குறள். அறன் கடை நின்றாருள் எல்லாம் பிறன் கடை நின்றாரின் பேதைமையார் இல். அறநெறியை மறந்து தீநெறியில் நிற்பவர் எல்லாரினும் பிறன் மனைவியை விரும்பி அவர்களுடைய வீட்டு வாயிலில் நின்றவரை போன்ற அறிவில்லாதவர் எவரும் இல்லை. அறன்கடை என்பதற்கு அறத்திற்கு புறம்பாக காமம் காரணமாக பாவத்தின்கண் நின்றார் எல்லார் உள்ளும் பிற இல்லாள் வீட்டின் வாசலில் நின்றார் அச்சத்தால் தன் இன்பமும் இழப்பர். இதைவிட முட்டாள்தனம் வேறு ஒன்றும் இல்லை. முன்னிருந்த சந்தோஷமும் போய்விடும் என்கிறார். பெண்கள் விதித்து வரை செய்து வாழ்கின்றார்கள். சிலரே திருப்தி இல்லாமல் பல ஆடவருடன் செல்வர். வரைவு இல்லாமல் வாழும் மகளிர் இழிகுல மகளிராக கருதப்படுவர். சமத்தன்மையுடையவர் சேர்ந்தால்தான் இன்பம் வரும். இல்லாமல் வேறு குலத்துடன் சேர்ந்தால் துன்பமும் இழிவுதான் வரும். அது அறமாகாது, குற்றமாகும். அறம், பொருள், இன்பம் மூன்றும் போகும். இக்குறளால் பிறன் மனை நோக்குபவரின் கீழ்மைத்தரம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.